ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். worship of Jesus channel ஊடாக உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு அருமையான நாள். அங்கே தை மாதம் தொடங்கி டிசம்பர் மாதம் வரைக்கும் அவருடைய சமூகத்திலே கர்த்தர் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்திருக்கிறார். எங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக விசேஷித்தவர்களாக இம்மட்டு நாளும் எங்கள் தேவன் எங்களை பாதுகாத்திருக்கிறார். எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ போராட்டங்கள், எங்கள் சரீரத்திலே போராட்டம், இருதயத்திலே போராட்டம் இருந்த வேளையிலும் என் தேவன் எங்களுக்கு பலப்படுத்தியிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த நாளிலும் கூட என் ஆண்டவர் எனக்கு பலன் தந்திருக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு சுகம் தந்திருக்கிறார், என் இக்கட்டுக்கள் இடுக்கண்களுக்கு எல்லாத்திற்கும் என் தேவன் என்னோடு கூட இருந்து துணையாக இருந்து எனக்கு பலப்படுத்தி என் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து என்னை வழிநடத்திருக்கிறார் என்று சொல்லி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு வேளை நீங்கள் கூட சொல்லலாம், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு கவலை, சொல்ல முடியாத துயரம், ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு பலவீனம், ஒரு வியாதி, அது மனிதர்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் நீங்க சொல்ல வேண்டிய ஒருவர் இருக்கிறார். அவர்தான் எங்களுடைய பரமபிதா. எங்களுக்காக அடிக்கப்பட்டு எங்கள் பாவங்களை சுமந்து தீர்த்த எங்கள் மெய்யான தேவன், நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தாவி கர்த்தர், அந்த பரிசுத்த தேவன், எங்களுடைய இயேசு கிறிஸ்து, எங்கள் அன்பின் தகப்பன் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஜெப வேளையிலே எங்கள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் சொல்ல முடியாத வியாதியோடு துன்பத்தோடு பலவீனத்தோடு காணப்படுகிறேன். ஆனால் நான் மனிதர்களுக்கு சொல்ல முடியாது, ஆனால் நான் உமக்கு சொல்லுகிறேன். நீர் ஆண்டவரே எல்லா பலவீனத்தை நீக்க போகிற தேவன், நீர் நீக்குகிறவர், நான் விசுவாசிக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரி, நீங்க சொல்லுவீங்களா? அப்படி நீங்க சொல்லுவீர்களா இருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், உன் பலவீனத்திலும் என் பலனம் பலன் பூரணமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறப்போகிறது. ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதனை செய்வோம். ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்கள் நாங்கள் ஒப்பு கொடுக்க போகிறோம். காரணம், எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரங்களை கர்த்தர் பலப்படுத்த வேண்டும், தகுதிப்படுத்த வேண்டும். காரணம், நாங்கள் அங்கே கடந்த நாட்கள் எல்லாம் இந்த உலகத்திற்குள்ளே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் என் தேவன் தாமே தம்முடைய நாங்கள் அங்கே எங்களை தகுதிப்படுத்துகிற பொழுது நாங்கள் அவரை பரிசுத்தத்தோடு நாங்கள் ஆராதிக்க வேண்டும். காரணம், நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது அநேக காரியங்களுக்குள்ளே முகம் கொடுத்திருக்கிறோம், அநேக காரியங்களை எங்கள் கண்களால் கண்டிருக்கிறோம், காதுகளால் கேட்டிருக்கிறோம், வாய்களினால் பேசியிருக்கிறோம். ஆனாலும் என் தேவன் மனதுருக்கத்தின் தேவன், அவர் எங்களை தகுதிப்படுத்த வேண்டும். ஆமென். நாங்கள் ஒரு விசை எங்கள் ஆவி ஆத்மா சரீரங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அவரை நாங்கள் கேட்போமா? ஆண்டவரே, நீர் எங்களை ஈசோப்பினால் கழுவி சுத்திகரியும் ஐயா. உமக்கு பிரியமான ஒரு ஆராதனையை நாங்கள் செய்யத்தக்கதாக என் சரீரங்கள், என் இருதயங்கள் அனைத்தையும், சிந்தனைகள் அனைத்தையும் நீர் தகுதிப்படுத்தும் என்று சொல்லி, ஆமென். என் அன்பு சகோதரரே, சகோதரியே, கர்த்தரிடத்திலே நீங்கள் தாழ்மையோடு கேளுங்க. அப்பொழுது என் தேவன் உங்களை தகுதிப்படுத்துவார். ஆமென். எங்கள் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல இந்த பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களையும் எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தப்படாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. ஆமேன். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த ஆராதனை வேளையிலே எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரங்களை நீர் தகுதிப்படுத்தும், நீர் பலப்படுத்தும். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரை அறிந்தும் அறியாமலும் செய்த பாவ தவறுகள், மீறுதல்கள், பாவங்கள், இச்சைகள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்கள் தகப்பன் உம்முடைய கிருபையினால் எங்களை நினைத்தருளும், உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை மூடும். ஆண்டவரே, நீர் எங்களை கழுவி சுத்திகரித்து உமக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும். எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை உம்முடைய திவ்யமான கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீர் எங்களை தகுதிப்படுத்துகிறீர் என்ற விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பலப்படுத்தும், வழிநடத்தும், ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் கூட அங்கே நன்மை செய்தவருக்கு ஒரு நன்றி ஆராதனை செய்வோமா? காரணம், கடந்த நாட்களெல்லாம் கண்ணின் மணி போல பாதுகாத்த என் தேவன், நம்முடைய தெய்வம் இன்று எங்களை அவருடைய சமூகத்திலே அவரை ஆராதிக்கும்படிக்கு இந்த இடத்திலே கூட்டி சேர்த்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். என்னுடைய குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாத்திருக்கிறார். என் தொழில்களை, என் போக்கையும் வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதை கூட கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமென். என் வழிகள் எல்லாம் என்னை காக்கும்படிக்கு அவர் தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். ஆமென். நன்மை செய்த தேவனுக்கு ஒரு நன்றி செலுத்தி ஒரு ஆராதனை செய்வோமா? நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபையாய் இருக்கிறது. ஆமென். அந்த கிருபை உள்ள தேவனுக்கு ஒரு நன்றி செலுத்தி நாம் ஒரு நன்றி பலியை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக தெய்வமே, பரிசுத்தம் நிறைந்த நல்ல ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே. தகப்பனே, கடந்த நாட்களெல்லாம் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கொடுத்து எங்களை வழி நடத்தினீரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. என் குடும்பத்தை பாதுகாத்தீரே, என் பிள்ளைகளை பாதுகாத்தீரே, நாம் கையிட்டு செய்யும் காரியங்களை பாதுகாத்தீரே. அப்பா, என் பலவீனத்திலே நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து, என் சத்தத்திற்கு பதில் கொடுத்து நீர் எனக்கு பலன் தந்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை ஆராதனை செய்கிறேன் ஏசப்பா. உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பனே. எண்ண முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்து வாரதற்காக நீர் உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். கோடான கோடி நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, எங்கள் பிதாவே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, நீங்கள் எந்தெந்த சூழ்நிலைகளில் இருக்கிறீர்களோ, எந்தெந்த இடத்தில் இருக்கிறீர்களோ, எந்த இடத்திலிருந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறீர்களோ அவருடைய நாமத்தை துதியுங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களால் கூட அங்கே ஆராதனை செய்ய முடியலையா, என் ஆண்டவரை துதிக்க முடியலையா என்று வேதனையோடு கா இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் காண்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்திலே என் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், எங்கு இருவர் ஒருமனப்படுகிறார்களோ அங்கு நான் இருப்பேன் என்று சொல்கிறார். நீங்கள் ஆராதனைக்கு சபைக்கு செல்ல முடியாமல் தடையோடு காணப்படுகிறீர்களா? உங்கள் தடைகளையும் தேவன் உடைக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்திலிருந்து ஆண்டவரை ஆராதித்து துதியுங்க, அப்பொழுது உங்கள் தடைகள் எல்லாம் உடைக்கப்படும். ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிற பொழுது அங்கே எங்களுக்குள் இருக்கிற எல்லா தடைகளையும் அங்கே கர்த்தர் உடைக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். தூயாதி தூயவரே உம்மை துதிக்கிறோம். எங்கள் துணையாளரே உம்மை துதிக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை துதிக்கிறோம். ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் சேனைகளின் கர்த்தாவுமாயிருக்கிற என் தெய்வமே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சேனைகளின் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். யாக்கோபின் தேவனே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உயரமும் உன்னதமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் அதிகாரத்தை உடையவரே உம்மை துதிக்கிறோம். துணையாளரே, துதிக்கு பாத்திரரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆராதனையை ஆண்டவரை பார்த்து ஆண்டவரே, இந்த ஆராதனையிலோ எங்களோடு கூட துதிக்கிறோம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் காண்டு காண்கிற தேவனாய் இருக்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் அப்பா ஆண்டவரே உம்மை நோக்கி துதிக்கிறார்களோ, ஆர்ப்பரிக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா எரிகோ மதில்களும் உடைக்கப்படுவதாக, இடிந்து விழுவதாக. ஒரு புதிய ஆரம்பத்தை அவர்கள் துதிகளிலே நீர் காண போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. நீர் பரிசுத்தமுள்ள தேவன், நீர் மகிமையின் தேவன் ஆண்டவரே. எங்கள் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் ஆண்டவரே. அப்பா, இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் சாஷ்டாங்கமாக விழுந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று இடைவிடாது உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் கூட பல பூமியிலே பூலோகத்திலே ஏறெடுக்கிற என் பிள்ளைகளின் துதிகளை நான் மிகவும் விரும்புகிறேன் என்று சொன்ன எங்கள் அன்பு கர்த்தாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. முழு உள்ளத்தோடும் உம்மை துதிக்கிறோம், ஆவியோடும் உண்மையோடும் உம்மை துதிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினால் யெகோவா ஈரே ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் சர்வ வல்லமுள்ள தேவன் எல்சடாய், உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம், துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே உமக்கு நன்றி ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தருடைய நாமத்தை இடைவிடாது அவரை துதியுங்க, அவரை ஆராதிங்க. காரணம் ஹல்லேலூயா, அங்கே சத்துருவானவன் நம்மை சோதிக்கும்படி வருகிற பொழுது என் தேவன் எங்களோடு கூட இருக்கிறார். பாருங்கள், யோபு அனைத்தையும் இழந்த பொழுதும் அங்கே சத்துருவானவன் கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்து அவனை சோதிக்கும்படியாக அவன் அங்கே வந்த பொழுது அவன் அனைத்தையும் இழந்து போனான். அனைத்தையும் இழந்த பொழுதும் அவன் ஆண்டவரை விசுவாசித்தான். என் கர்த்தரால் மாத்திரம் அங்கே எனக்கு சுகம் உண்டு, என் கர்த்தரால் மாத்திரம் எனக்கு விடுதலை உண்டு, என் கர்த்தரால் மாத்திரம் விசுவாசித்தார். ஆமென். ஆனாலும் என் அங்கே கர்த்தருடைய தாசனாகிய யோபு அவர் ஆண்டவரை மறுதலிக்கவில்லை. ஆண்டவரிடத்திலே மிகுந்த விசுவாசத்தோடு காணப்பட்டார். ஆமென். இந்த நேரத்திலே அப்படியாக யார் உங்களை கைவிட்டாலும், யார் உங்களை தூசித்தாலும், யார் உங்களை அங்கே அங்கே உங்களுடைய நாமத்தை அங்கே தூசித்தாலும் கவலைப்படாதிருங்கள். காரணம், கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். ஆமென். அங்கே யோபு இவ்வளவாக ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து அவருடைய சமூகத்திலே காணப்பட்ட பொழுதும் கர்த்தர் அந்த விசுவாசத்தை கண்டு இழந்தது அனைத்தையும் அங்கே பார்க்கிலும் இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தார். வேதம் சொல்லுகிறது. ஆமென். அவர் இழந்ததை பார்க்கிலும் இரட்டத்தனையாக அவரை ஆசீர்வதித்தார். இப்பொழுதும் நீங்கள் யார் யாரெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே அன்பு சகோதரனை சகோதரியை காண்கிறீர்களோ உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இவ்வளவாக ஆசீர்வதிக்கிறார். ஆமென். நாங்கள் இடைவிடாத அவரை துதித்து ஆராதிக்கிற பொழுது எங்கள் இழந்ததை பார்க்கிலும் என் தேவன் இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆமென். இன்னும் ஒரு பாடலை பாடுவோமா? ஒரு பாடலை பாடி நாங்கள் கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். ஆராதனைக்குள் வாசம் பண்ணுகிற தேவன் அவர் ஆராதனை நாயகன். அவர் ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவுகிற பரிசுத்தமுள்ள தெய்வம். ஆமென். நாங்கள் அவரை ஒரு பாடலை பாடி நாங்கள் அவரை ஆராதனை செய்வோம். நன்றி தகப்பனே, நன்றியோடு உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கள் பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம் ஐயா, உம்முடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. சர்வ வல்லமுள்ள தெய்வமே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை ஆராதனை செய்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் ஜெபத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, என் ஜெபத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, கிருபை நிறைந்தவரே, அன்பின் தேவன் நீரே, கிருபை நிறைந்தவரே, அன்பின் தேவன் நீரே, என் ஜெபத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே. ஆமென். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்கிறவரே, என் கண்ணீரை காண்பவர். இன்று கண்ணீரோடு காணப்படுகிறீர்களா? ஒரு துக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? ஒரு பலத்தோடு பலவீனத்தோடு காணப்படுகிறீர்களா? ஆண்டவருடைய சமூகத்திலே அவரை நோக்கி பாருங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. உங்கள் கண்ணீர்களை துடைக்க ஒருவர் இருக்கிறார். ஆமென். அவர் உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றி. ஆராதனை, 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 ஆராதனை. என் ஜெபத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, என் ஜெபத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, கிருபை நிறைந்தவரே, அன்பின் தேவன் நீரே, கிருபை நிறைந்தவரே, அன்பின் தேவன் நீரே. ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவே உமக்கு ஆராதனை. பரிசுத்தமுள்ள தேவனே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஆராதனை, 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 ஆராதனை. அப்பா, உங்களை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லமுள்ள தெய்வமே உம்மை ஆராதனை செய்யா. ஹல்லேலூயா. உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆவியானவரே. பரிசுத்த ஆவியானவரே உம்மை ஆராதிக்கிறோம். மகிமையின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. சர்வலோகத்துக்கும் ராஜாவாய் இருக்கிற தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். கர்த்தாதி கர்த்தாவே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவரே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். யெகோவா ஷம்மா, யெகோவா ஷம்மா, நீர் எங்களோடு கூட இருக்கிறவரே. யெகோவா ஒஷனோ உம்மை ஆராதனை செய்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆயிரம் பதினாயிரம் பிறகு ஆண்டவரே பேரில் சிறந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. நீர் சர்வலோகத்திற்கும் ராஜா. நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே எங்கள் ராஜா எங்கள் மத்தியிலே இறங்கி வந்து எங்களை ஆண்டவரே எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல எங்களை தேற்றுகிறவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். எங்கள் ஆராதனைக்குரியவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். உயரமும் உன்னதமுமானவரே அப்பா உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. நானே உலகின் மெய்யான ஒளி என்று சொன்னவரே, இருளான எங்கள் வாழ்க்கையை நீர் வெளிச்சமாக மாற்றுவதற்காக ஒளியாக வந்தவரே உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே சிறுமையிலும் ஆண்டவரே ஆண்டவரே எங்களை நோக்கி கண்ணோக்கி பார்த்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமை உங்கள் ஒருவருக்கே செலுத்தி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை, இந்த ஆராதனையை என்னோடு கூட சேர்ந்து ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீர் தொடுவீராக, நீர் ஆளுகை செய்வீராக. கர்த்தர் உம்முடைய நாமத்தை அவர்கள் மத்தியிலே பிரஸ்தாபப்படுத்துவீராக. ஆண்டவர், ஒரு பிரசன்னம், ஒரு வல்லமை, ஒரு ஆண்டவர் அதிசயம், ஒரு அற்புதம் அவருடைய வாழ்க்கையிலே நடப்பதாக. ஆண்டவர், எந்த இடத்திலே விழுந்தார்களோ அந்த இடத்திலிருந்து நீர் உயர்த்த போற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இரட்டிப்பான நன்மையினால் பிரகாசிப்பிக்க போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீரே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறீர். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வன் ஆண்டவரே. அப்பா கர்த்தாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பரிசுத்தர், கர்த்தர் மகிமையின் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பு சகோதரனே, சகோதரி, ஹல்லேலூயா, இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுக்கு எதிராக அங்கே ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆயுதங்கள் உருவாக்கப்படும், ஆனால் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக ராஜா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இவ்வளவாக ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரை தொடுவீராக ஆண்டவர். எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக கர்த்தாவே. உம்முடைய நாமம் ஒன்றே உயர்ந்திருப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒருவேளை நீங்கள் இந்த நேரத்தில் கூட அங்கே பலவீனத்தோடு காணப்பட்டீர்களா? ஹல்லேலூயா. ஒரு கண்ணீரோடும் ஒரு வேதனையோடும் துக்கங்களோடும் காணப்படுகிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென். அவர் கைவிடுவதற்கு மனிதர் அல்ல, அவர் எங்களுடைய பரம தெய்வம். எங்களுக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தவர். அவர் ஒருபோதும் கைவிடாதவர். ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தெய்வம் இதோ உங்கள் மத்தியிலே இருக்கிறார். விசுவாசத்தோடு கம்பீரத்தோடு அவரை ஆராதியுங்க, துதியுங்க. அப்பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்கள் மத்தியிலே இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தாவே, உம்மை ஆராதனை செய்து உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் தெய்வமே. இயேசுவின் நாமத்தினால் எல்லா துதி கன மகிமை செலுத்தி ஆண்டவரை ஜெபிக்கிறோம், எங்களை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் கூட ஆவியானவரே, இந்த ஆராதனையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தொடக்கத்திலிருந்து முடிவு பரியந்தம் வரை கர்த்தர் இந்த ஆராதனையை வழிநடத்தினீர். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த ஆராதனையை பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரை வீணாக விருதாக போகாதபடிக்கு கர்த்தர் இந்த ஆராதனையூடாக கர்த்தர் ஒரு புதிய ஆரம்பத்தை நீர் பலப்படுத்தி கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையை நீர் வழிநடத்தின கிருபைக்காக நன்றி, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் தியானிக்க போகிற வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையினூடாக இடைப்படும் பேசும் நீர் உம்முடைய வார்த்தையினூடாக வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொடும். உம்முடைய வார்த்தையினூடாக எங்களை பலப்படுத்தும், ஆளுகை செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாங்கள் வார்த்தையை நாங்கள் தியானிப்போம். கர்த்தர் தாம் ஒரு வார்த்தையோடு இன்று உங்களோடு இடைப்படுவாராக. ஆமேன். ஹல்லேலூயா. பிலிப்பியர் புஸ்தகம் அங்கே நான் நாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் நாங்கள் இன்று தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். இந்த வார்த்தை கர்த்தர் இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையை பிடித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் வேண்டுதல்களை அங்கே ஜெபத்தினாலும் அங்கே உபவாசத்தினாலும் நாங்கள் கேட்கிற பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் தாம் இந்த வார்த்தையினூடாக உங்களோடு இடைப்படுவாராக. இந்த வார்த்தையை சொல்லி ஜெபியுங்க. அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற பிரகாரம் நீங்கள் ஜெபியுங்க. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. இந்த வார்த்தைக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு கூட ஜெபத்திலே ஒரு மனப்படுங்கள். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அப்பா, பிலிப்பியர் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும் சொன்ன பிரகாரம் நீர் ஆண்டவரே இந்த வார்த்தையினூடாக எங்களோடு இடைப்பட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வார்த்தையினூடாக நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தையை சொல்லி இந்த வார்த்தையினூடாக கீழ்ப்படிந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அவர்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுப்பீராக. ஆண்டவரே, அவர்களுடைய வேண்டுதல்களுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பீராக. எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய திவ்யமான கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்க நீர் கொடுத்த இந்த கிருபைக்காகவும் சலாக்கியத்திற்கும் கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. தொடர்ந்தும் நீர் எங்களை வழிநடத்தும், பலப்படுத்தும், ஆளுகை செய்யும். இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய சமூகத்திலே வார்த்தையை ஆராதனை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த நாளிலும் கூட சந்தோஷமாக இருக்கிறீங்க? சந்தோஷமாக எங்களோடு கூட சேர்ந்து நீங்கள் அவரை ஆராதித்திருக்கிறீங்க. ஆமேன். ஹல்லேலூயா. நீங்கள் சந்தோஷமாக எங்களோடு கூட இந்த ஆராதித்திருக்கிறீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்களுக்கு பிரயோஜனமாகவும் அங்கே அங்கே ஆசீர்வா ஆசீர்வாதமாகவும் இந்த ஆராதனை இருந்திருந்தால் அங்கே உங்களுடைய கருத்துக்களை அங்கே ஆமேன் என்றும் கூட எங்களுடைய கொமெண்டில் நீங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது மட்டுமில்லாமல் எங்களுடைய சேனலிலே ஒவ்வொரு நாளும் அங்கே வாக்குத்தத்த வசனம், ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்த வசனம் அங்கே எங்களுடைய சேனலில் நாங்கள் அங்கே பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அதையும் தொடர்ந்து பாருங்க. கர்த்தர் தாமே ஒவ்வொரு நாளும் புது கிருபையினால் எங்களை தாங்கி வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தை உங்களை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதை பார்க்கிற பொழுது உங்களை தேற்றும், உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை, உங்கள் ஆவிக்குள்ளால் ஒரு பலத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். அவருடைய வார்த்தையினூடாக தொடர்ந்தும் ஒவ்வொரு நாளும் அங்கே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை எங்களுடைய சேனலூடாக நீங்கள் பார்க்கலாம். பார்த்து விசுவாசித்து நீங்கள் செபிங்க. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணும்படிக்கு அவர்களுக்கும் எங்களுடைய சேனலை நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தேவனை ஆராதிப்போம். இன்னும் ஒரு ஆராதனையூடாக உங்களிடத்தில் ச சந்திக்கிறேன். உங்களிடத்திலே நாங்கள் வருகிறோம். அது வரைக்கும் worship of Jesus channel ஊடாக உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.